இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முதலாம் திகதி உலக வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு நாளாக வரலாற்று புத்தகத்தில் பதிவு செய்யப்படும் என்பதில் சந்தேகமில்லை. ரஷ்யாவினுடைய பேர்ல் ஹார்பர் அட்டாக் என்று ரஷ்ய ஊடகங்கள் நேற்று ரஷ்யாவில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் பற்றிய செய்திகளைத்தான் வெளியிட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்காவை இரண்டாம் உலகப் போரில் நுழைய தூண்டிய அமெரிக்காவுக்கு எதிரான ஜப்பானிய தாக்குதலை போன்று நாற்பதுக்கும் மேற்பட்ட ரஷ்ய போர் விமானங்களை தாக்கிய உக்ரைனிய ட்ரோன் தாக்குதலை ரஷ்யாவினுடைய பேர்ல் ஹார்பர் அட்டாக் என்று ரஷ்ய தரப்புகள் விவரித்திருக்கின்றன. கிட்டத்தட்ட ஐந்து விமானப்படை தளங்கள், நாற்பதுக்கும் அதிகமான விமானங்கள் என பல பில்லியன் கணக்கிலான அளவுக்கு ரஷ்யாவில் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது உக்ரைன். ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக திட்டமிடப்பட்ட ஒரு துணிச்சலான தாக்குதலில் உக்ரைனானது பல ரஷ்ய விமான தளங்கள் மீது பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் இன்றைய தினம் இஸ்தான்புலில் அடுத்த கட்ட அமைதி பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கின்ற நிலையில்தான் உக்ரைனானது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. சற்றும் எதிர்பாராத மிகப்பெரிய தாக்குதல் என்றுதான் சொல்ல வேண்டும். சொல்லப்போனால் ரஷ்யாவுக்கு நேற்றைய தினம் என்பது ஒரு கருப்பு நாளாக அமைந்திருக்கும். இந்த தாக்குதல் பற்றியும் சற்றும் எதிர்பாராத பல்வேறு விடயங்கள் பற்றியும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். உக்ரைனின் எஸ்பியு பாதுகாப்பு அமைப்பால் நடத்தப்பட்ட ஸ்பைடர்ஸ் வெப் என்று அழைக்கப்படுகின்ற இந்த தாக்குதல்களை ஒருங்கிணைக்க ஒன்றரை வருடங்களானதாக உக்ரைன் அறிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கான திட்டமிடல் என்பதே மிரள வைத்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்காக உக்ரைன் ட்ரோன்களை ரஷ்யாவிற்குள் கடத்தியதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. அதாவது ரஷ்யாவினுடைய விமான தளங்களுக்கு மிக அருகில் இருக்கின்ற இடங்களுக்கு இந்த ட்ரோன்கள் உக்ரைனால் கடத்தப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் மொபைல் ஹவுஸ்கள் ரஷ்யாவிற்குள் கடத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஹவுஸின் மேற்கூரை ரிமோட் மூலம் திறக்கப்பட்ட பின்னர் ட்ரோன்கள் அதிலிருந்து புறப்பட்டு அருகில் இருக்கின்ற தளங்களில் துல்லியமான தாக்குதல்களை நடத்த வடிவமைக்கப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலில் ஏழு பில்லியன் டாலர் சேதம் ஏற்பட்டதாகவும் நாற்பது போர் விமானங்கள் அழித்தொழிக்கப்பட்டதாகவும் உக்ரைன் தரப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் குறித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மிக தெளிவாக கூறியிருக்கிறார். இந்த தாக்குதலை திட்டமிடுவதற்கு ஒரு வருடம் ஆறு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருடம் இந்த தாக்குதலை உக்ரைன் திட்டமிட்டிருக்கிறது. எங்கள் ஆபரேட்டர்கள் ரஷ்யாவிற்குள் ஊடுருவி மூன்று நேர மண்டலங்களில் வேலை பார்த்திருக்கிறார்கள். திட்டமிட்டபடி எல்லாம் சரியாக நடந்ததால் இந்த தாக்குதல் வெற்றியடைந்திருக்கிறது. பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ராணுவ தளவாடங்களை மட்டுமே நாங்கள் தாக்கி இருக்கிறோம். எங்களுடைய தாக்குதல் தொடரும் என்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். russia ukraine போரில் ukraine என்பது இவ்வளவு தீவிரமாக சண்டை செய்தது என்பது இதுவே முதல் முறையாகும். இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால் ukraine வீரர்களினுடைய பங்களிப்பு தான் என்று ஜெலன்ஸ்கி கூறுகிறார். மூன்று நேர மண்டலங்களில் அவர்கள் செயல்பட்டிருப்பது சவாலானதும் ஆச்சரியப்படத்தக்கதும் என்றும் கூறுகிறார். அதாவது மூன்று இடங்களில் நேரம் வேறு வேறாக இருக்கும், ஆனால் தாக்குதல் நடத்த வேண்டிய நேரம் ஒன்றுதான். மூன்று இடங்களிலும் இருப்பவர்கள் ஒரே நேரத்தில் செயல்பட்டால் தான் இந்த தாக்குதல் வெற்றியடையும். இதனை ukraine வெற்றிகரமாக செய்து காட்டியிருக்கிறது. மொத்தம் நூற்றி பதினேழு ட்ரோன்கள் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. எந்த ட்ரோனும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு தொடர்ந்து பறக்காது. எனவே இலக்குக்கு அருகில் இந்த ட்ரோன்களை கொண்டு செல்வதற்கு ukraine பயன்படுத்திய வழிதான் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. அதாவது மரக்கட்டைகளை ஏற்றிச் செல்லும் லொரிகளில் இந்த ட்ரோன்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன.
கீவிலிருந்து நான்காயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற பெலாயா விமான தளம், அதே நேரம் கீவிலிருந்து இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற ஒலென்யா விமான தளம், கீவிலிருந்து எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற இவானோவா விமான தளம், அதே நேரம் கீவிலிருந்து எழுநூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கின்ற டயாஜிவோ விமான தளம் ஆகிய நான்கு விமான நிலையங்களில் இருக்கின்ற ராணுவ தளங்கள் தான் இந்த தாக்குதலில் சேதமடைந்திருக்கின்றன. இந்த விமான தளங்களுக்கு அருகில் மரக்கட்டைகளை ஏற்றிச் சென்ற லொரிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அங்கு ரிமோட் மூலம் கண்டெய்னர் பகுதியினுடைய மேற்புறம் திறக்கப்படும். பின்னர் ட்ரோன்கள் அதிலிருந்து வெளியாகி இலக்கை நோக்கி தாக்கி அளித்திருக்கின்றன. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், இந்த தாக்குதலுக்கு முன்னதாக russia மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருந்தது என்பதுதான். உக்ரைனினுடைய ட்ரோன் தாக்குதல் மூலம் ரஷ்யாவினுடைய இந்த தாக்குதல் என்பது தற்காலிகமாக தள்ளி போயிருக்கிறது. இருப்பினும் russia வீரியமான பதிலடியை கொடுக்கும் என்றே அந்த நாட்டு ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே ukraine தாக்குதலை அடுத்து ukraine தலைநகர் கீவ் நகரம் உட்பட எழுபத்தி ஐந்து சதவீதமான பகுதிகளில் ஏவுகணை தாக்குதலை எச்சரிக்கின்ற அலாரங்கள் ஒலித்திருக்கின்றன. இதனால் நாட்டு மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஒவ்வொரு இரவும் உக்ரைனிய நகரங்களை தாக்குகின்ற விமானங்கள் தான் இந்த தாக்குதலில் குறிவைக்கப்பட்டிருப்பதாகவும் A fifty, T U ninety five மற்றும் T U twenty two M three உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் ukraine தரப்பு தெரிவித்திருக்கிறது. குரூஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தக்கூடிய முப்பத்தி நான்கு சதவீதமான ரஷ்ய போர் விமானங்களை குறிவைத்து தாக்கியிருப்பதாக ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் ரஷ்யாவுக்குள் ukraine இத்தகைய தாக்குதலை நடத்துவதற்கு ரஷ்யாவிற்குள் ஏதோ ஒரு ஆதரவு இருந்திருக்க வேண்டும் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்ற நிலையில்தான் ஜெலன்ஸ்கி ஒரு கருத்தை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். அதாவது russia மீது ukraine நடத்திய இந்த தாக்குதலுக்கான அலுவலகம் என்பது ரஷ்யாவின் எஃப் எஸ் பி டிபார்ட்மெண்ட் அலுவலகத்திற்கு அண்மையிலேயே அமைந்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி. அங்கிருந்துதான் தாக்குதலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலை விடுத்திருக்கிறார். இந்த விஷயம் என்பது ரஷ்யாவுக்கு ஒரு கௌரவ குறைச்சலான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே இதற்கு சரியான பதிலடியை russia நிச்சயம் கொடுக்கும். இதை வைத்து பார்க்கும்போது இன்று நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாது என்றே தெரிகிறது. ஐந்து பிராந்தியங்களில் உக்ரைனின் தாக்குதல்களை உறுதிப்படுத்தி இருக்கின்ற russia இதனை பயங்கரவாத செயல் என்று விமர்சித்திருக்கிறது. இந்த நிலையில் உக்ரைனுக்குள்ளும் russia தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இவற்றுக்கிடையே இன்றைய தினம் துருக்கியின் இஸ்தான்புல்லில் இரண்டாம் கட்ட அமைதி பேச்சுவார்த்தைகளை நடத்த russia ukraine அதிகாரிகள் செல்லுகின்ற நிலையில் இவை அனைத்துமே நடந்திருக்கின்றன. ஆனால் இந்த தாக்குதல்கள் குறித்து ukraine அமெரிக்காவுக்கு எந்தவிதமான அறிவிப்புகளையும் கொடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் ரஷ்ய ஜனாதிபதியினுடைய கருத்துக்கள், அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய முடிவுகள் என்னவாக இருக்கும் என்பது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில் ரஷ்யாவினுடைய பதிலடி என்பது மிகவும் உக்கிரமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ரஷ்யாவுக்கு உள்ளே தாக்குதலை நடத்துவதற்கு உக்ரைனுக்கு அனுமதி வழங்கியதை அடுத்து உக்ரைனானது ரஷ்யாவுக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. அதற்கு எதிர்த்தாக்குதலாக russia உக்ரைனுக்குள் யாரும் எதிர்பாராத வகையில் ஒரேஸ்னிக் ஏவுகணையை ஏவி தாக்குதல் நடத்தியது. இதற்கு முன்பு russia அந்த ஏவுகணைகளை பயன்படுத்தியதில்லை.
அது மிக கொடூரமான ஒரு ஏவுகணை என்றும் அதை எந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளால் அழிக்க முடியாது என்றும் அத்தகைய ஒரு ஏவுகணையை மீண்டும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடாது என்றும் russia மிரட்டல் விடுத்திருந்தது. இந்த நிலையில் ukraine தாக்குதலை அடுத்து ஒரேஸ்னிக் ஏவுகணைக்கான தேவையை russia உறுதிப்படுத்தி இருக்கிறது என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதற்கிடையே நேட்டோ நாடுகளினுடைய உதவி இல்லாமல் ukraine ரஷ்யாவுக்குள் இத்தகைய பெரிய தாக்குதலை நடத்தி இருக்க முடியாது. இந்த நிலையில் நேட்டோவில் புதிதாக இணைந்திருக்கின்ற பின்லாந்து உக்ரைனுக்கு சேட்டலைட் புகைப்படங்களை வழங்கியிருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. உக்ரைனுக்கு பின்லாந்து நிறுவனமான ஐசிஐ அதாவது ஐசிஇ ஒய்இ என்கின்ற நிறுவனம் உதவி செய்திருக்கலாம் என்ற ஒரு தகவலும் வெளிவர தொடங்கியிருக்கிறது. இந்த தகவலில் உண்மைத்தன்மை இருக்குமாக இருந்தால் russia பின்லாந்து மீது தாக்குதலை தொடங்கலாம். இது ரஷ்யாவுக்கும் நேட்டோ அமைப்புக்கும் இடையிலான ஒரு நேரடி போராக வெடிக்கும். இதேவேளை தற்பொழுது உக்ரைனானது ரஷ்யாவினுடைய விமானங்களை அழித்திருப்பது உக்ரைனுக்குள் நீண்ட தூர ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகின்ற ரஷ்யாவினுடைய திறனை தற்காலிகமாக தடுக்கக்கூடும். அதே நேரம் உக்ரைனிய படைகள் சேதப்படுத்தி அளித்த விமானங்களை மாற்ற russia மிகவும் போராடுவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்னும் பல்வேறு விடயங்கள் இந்த போர் விடயத்தில் நடக்க இருக்கிறது. நிச்சயமாக russia என்பது உக்ரைனுக்கு பதிலடி கொடுத்தே தீரும். ரஷ்யாவினுடைய பதிலடி தாக்குதல் எப்போது எந்த வடிவத்தில் இருக்கும் என்ற மிகப்பெரிய கேள்வியும் இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.